நம்ம சக்தி வேளாண் திருவிழாவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பொட்டுக்கடாய் எடுத்துட்டு பிஎன் புதூர், அதாவது பாக்க பாப்பநாயக்கன் புதூர்ல இருந்து ரெண்டு கிடா கொண்டாந்துருக்காங்க. ஒன்று வந்து நல்ல கொம்பு பார்க்குற ஜம்முன்னு இருக்கும், இன்னொன்று கொஞ்சம் இளம்பு தானாட்டு இருக்கு. ஆள் ரெண்டு பேருமே நல்லா பார்க்குற ஹைட்டு வெயிட்டுமா அட்டகாசமாக இருக்காங்க. அப்படியே அவங்கள பற்றி டீட்டெயில் கேட்டலாம், அண்ணன் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு. அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம்.
அப்படியே உங்களை ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துருங்கண்ணா. உங்க பேரு?
ஆ என் பெயர் பி சங்கரனுங்க.
ஆ
நாங்கள் வந்திருக்கிறது வந்து பிஎன் புதூர்லேருந்து வந்திருக்கோங்க.
சரி
Welcome to Tamilsingam channel.
Agri யூனிவர்சிட்டிக்கு பக்கத்துல இருந்து. இது மூன்றாவது முறையாக சக்தி இன்ஜினியரிங் ஷோக்கு வர்றோங்க.
சரிங்க. ஃபர்ஸ்ட் டைமுங்களா?
மூன்றாவது முறை.
மூணாவது தடவை.
மூன்றாவது.
சரி சரிங்க. நீங்கள் எப்படி விவசாயியா இல்லை?
ஆ விவசாயி தாங்க, விவசாயி.
விவசாயி.
நாங்கள் தோட்டம் வந்து வேடப்பட்டிங்க.
சரிங்க.
வேடப்பட்டி இருக்கு.
வேடப்பட்டியில் இருக்கு.
வேடப்பட்டி.
சரி, நான் இப்போ வந்து ரெண்டு கடாய் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம்.
இவங்களை பற்றி டீட்டெயில் பார்க்கலாங்களா?
ஆ இவன் வந்து ஆறு பல்லு கடாய்ங்க.
ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
என்ன ரகத்தில் சேருங்க?
கரிஞ்சிருத்திங்க.
கரு
க- கரிஞ்சிருத்தி கருப்பு செவல மறைப்பாங்க.
கருஞ்சவள மரம்.
ம்.
சரி சரிங்க. இவர் வந்து சண்டைக்குள்ள வச்சிருக்கீங்களா இல்லை ஷோக்கு மட்டும் தான் வளர்த்துறீங்களா?
ஷோவுக்கும் போவாங்க. சண்டை ஒரு சண்டை வச்சிருக்கு.
ஒரு சண்டை வச்சிருக்கு.
சரி.
சண்டையில எப்படிங்க ஃபோர்ஸ் எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
கொம்பெல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப ஜம்முன்னு அட்டகாசமா இருக்கு.
அதாவது ஆறு பல்லு கடை ஏதாவது வந்திருந்தா ஒரு காட்சியில காமிக்கலாமுங்க.
ஷோவே காமிச்சிடலாங்கிறீங்களா?
ஆ காமிக்க தயார் தானுங்க.
சரி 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 ஓகேண்ணா.
கடாய் தயாரா தான்.
அதே மாதிரி அங்க ஒண்ணு, அது என்ன இளம்புங்களா?
அது இன்னும் பல்லே போடலைங்க. எட்டு மாசம்ங்க.
பல்லு போடல.
ஆ, எட்டு மாசம் தான்.
அப்போ எட்டு மாசம் தான் ஆச்சுங்களா?
ஆ எட்டு மாசம்.
எங்கப்பா எட்டு மாசத்துல அவர் கைட்டே இருக்கிறாரு ஈக்குவலா.
ஆ இது நெட்டாப்பு குட்டிங்க, எட்டயபுரத்து குட்டி.
இன்னும் எட்டயபுரம் குட்டி இன்னும் பெருசு வரும்.
ஆ வரும் வரும். இன்னும் பல்லே போடல.
பல்லே போடல. இவருக்கு ட்ரைனிங் இது கொடுத்துருக்கீங்களா?
ஆ இன்னும் இல்லைங்க. இன்னும் இப்பதான் கொம்பு பிடுங்கி இப்பதான் நிக்குது.
கொப்பு கொம்பை இப்பதான் புடுங்கி வளர்ந்துகிட்டு இருக்கு.
ரெண்டு ஆ ரெண்டு பல்லு ஆனா தானேங்க ஏதோ முட்டி விட்டு பார்க்கணும்.
சரிண்ணா. அப்புறம் நான் இன்னொரு டவுட்டு, இந்த மாதிரி சண்டை கடைக்கெல்லாம் என்ன மாதிரி தீவனம் கொடுக்குறீங்க?
சொல்லுங்க. நாங்க காலையில கோதுமை பச்சரிசிங்க, க- இரும்பு சோளம், கொஞ்சம் மக்காணி குரணை கொடுப்போம்.
ம் சரிங்க.
அது கூட காணா பயிறு.
ஆ
அப்புறம் மதியமான புண்ணாக்கு, பருத்தி கொட்டை, பருத்தி கொட்டை புண்ணாக்கு வைப்போம்.
ஆ
சாயங்காலம் துவரம் தூசி, உளுந்து தூசி.
இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஏன்னா இப்ப பச்சரிசி கொடுக்குறங்காட்டி வயிறு உப்புசம் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமா,
இல்ல அளவா தானுங்க. கொம்பு கொம்பு தள்ளி வர்றதுக்கு பச்சரிசி கொடுக்கறது.
ரொம்ப அகலமா வர்றதுக்கு.
ஆ கொம்பு வர்றதுக்கும் வளர்றதுக்கும் கொடுக்கறது தானே.
சரி சரிங்க. இது எப்படி நான் எனக்கு அதே மாதிரி இன்னொரு சந்தேகம், இப்போ பொட்டு கடாயிலேயே நிறைய குட்டிகள் இருக்கு.
ம். ம்.
அதுல எப்படி நல்லா சண்டைக்கு சண்டைக்கு ஏத்த ரகமா நல்ல பெருவெட்டு குட்டியை எப்படி தேர்ந்தெடுக்கிறதுங்க?
அது ப பட்டியில பாக்குறது தானுங்க. அப்பா அப்பாவோட பிரீடு பொறுத்து தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லி வச்சு அந்த பட்டியில நல்ல கடாய் சண்டை பாக்குற கடாயா பாத்துக்குவாங்க.
சரி சரிங்க சரிங்க. இப்போ இது வந்து எத்தனை மாசத்துல இருந்து சண்டைக்கு பழக்கலாங்கண்ணா இந்த மாதிரி கடாயில
அது இப்போ இப்போ சண்டை போ பண்றது பொறுத்து தானே.
பண்றதை பொறுத்து?
ஆ.
ஏய் டேய் ஆள் ஓவர் ஃபோர்ஸாக வந்துட்டு இருக்கிறாரு. சரி, இந்த மாதிரி குட்டிகள் இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்க முடியுங்களா?
இல்லைங்க, நாங்களே தெரிஞ்சவங்க கிட்ட தான் வாங்குறோங்க. நம்ம வியாபாரம் எல்லாம் இல்லைங்க.
வியாபாரம்லாம் இல்லை. ஏய், எல்லாத்துக்கும் கூட விளையாட்டுலயே இருப்பானாட்டு இருக்கு.
ம்.
சரி சரிங்க, சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றிங்க.
ஓ, நன்றி.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.